பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய ஜனநாயகத்தில் மிக முக்கியமான திருவிழா தேர்தல் திருவிழா. நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த பாராளுமன்ற தேர்தலுக்கான அட்டவணை என்று நம்முடைய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக நம்முடைய தமிழகம் முதல் சுற்றுல முதல் ஃபேஸ்லேயே நாம் இந்த முறை வந்திருக்கின்றோம். ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவுக்கான நாள், ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கைக்கான நாள். இரண்டும் மிக முக்கியமான நாட்கள். நமக்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கின்றோம். நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சற்று நேரத்திற்கு முன்பு தன்னுடைய முகநூல் பக்கத்தில் தெரிவித்திருக்கின்றார்கள், பாரதிய ஜனதா கட்சி கடந்த 10 ஆண்டுகளாக கடுமையாக உழைத்திருக்கின்றோம். எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் கூட நம்முடைய ஆட்சியிலே எல்லா சேவைகளையும் செய்திருக்கின்றோம். தேர்தல் நாளை ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்திய மக்கள்